வணக்கம். இது என்னென்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில் ஒரு செய்திங்க. என்ன செய்தின்னா, அந்த செய்தி எல்லாருமே நம்ம அன்றாட வாழ்வில் நடக்கிறது தான். டெய்லி நம்ம அவங்கள திட்டிகிட்டு தான் இருப்போம், டெய்லி நம்ம அவங்கள சொல்லிக்கிட்டு தான் இருப்போம். ஒரு எதுவுமே ஒரு காதில் வாங்குறதே இல்லை, செவி சாய்க்கிறது இல்லை. என்னதுன்னா, கள்ளக்குறிச்சி இரண்டு நாளைக்கு முன்பு பேருந்து பேருந்து கள்ளக்குறிச்சியிலேருந்து ஏதோ ஒரு கல்லூரிக்கு போகிற பேருந்து. அந்த பேருந்தில் ஏற்கனவே கூட்ட நெரிசல் அளவுக்கு மீறி இருக்குது. அந்த கூட்ட நெரிசல்லையே கல்லூரி மாணவர்கள் கால் மேலே நின்று அந்த படிக்கட்டில் தொங்கிட்டு வந்து கால் வந்து சாலையில் வந்து விழுகுது. அந்த அளவுக்கு கூட்டத்தில் ஏறி அந்த மாணவர்கள் வராங்க. நடத்துனரும் ஓட்டுநரும் சத்தம் போட்டுகிட்டே வராங்க. கூட்ட நெரிசலாக இருக்குடா, மேலே ஏறி வாங்கடா, மேலே ஏறி வாங்கடா, மேலே ஏறி வாங்கடான்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இந்த பசங்க செவி சாய்க்கிறதே இல்லை. நீ என்ன சொல்ல, நான் என்ன கேட்குறது, நான் தான் கல்லூரி மாணவர்களை, எங்களை ஒன்றும் அசைக்க முடியாது, நாங்கள் எப்படி அந்த ரமணா படத்தில் கேப்டன் பேசுகிற மாதிரி மாணவர்கள் ஒன்று சேர்ந்தால் அப்படின்னு. ஒரு நல்ல விஷயத்துக்கு மாணவர்கள் ஒன்று சேரலாம். இந்த மாதிரி கேடித்தனமான விஷயத்துக்கு மாணவர்கள் ஒன்று சேரக்கூடாது. அது வந்து வளர்ப்பு சரியில்லை, பிறவி வந்து அசிங்கமான பிறவின்னு அர்த்தம். அவங்க சொல்லி சொல்ல இந்த பசங்க கேட்குறதே இல்லை. கேட்காம ஒரு நேரத்தில் அவங்களே உச்சக்கட்ட கோபத்தில் ஒரு சாலையில் போய் ஓரத்தில் நிறுத்திட்டு இறங்க சொல்லிட்டாங்க எல்லாத்தையும். இறங்குங்கடா, வண்டி இனிமேல் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு பக்கத்தில் ஓய்வில் இருந்த ஒரு நடத்துனராக, அவர் பேரும் ஓட்டுநரான்னு தெரியல, அவரை கூட்டிகிட்டு வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டே கூட்ட நெரிசலாக இருந்தால் அடுத்த பேருந்தில் ஏறி போங்கடா, ஒரு முன்ன பின்ன ஆகும்டா, இதில் போகாதீங்கடா, உயிருக்கு ஆபத்துடா, கீழே விழுந்துட்டா எங்களுக்கும் பாதிப்புடா, உங்கள் உயிரும் போயிரும்டா, நாங்களும் குழந்தை குட்டிக்காரவங்க, உங்களுக்கு அம்மா அப்பா இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இவங்க நாங்கள் அப்படி தான் போவோம், இந்த பஸ்ஸில் தான் வருவோம், எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த ஓய்வு அந்த விடுமுறையில் இருக்கிறவர் அவரும் மிரட்டுற தோணையில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா பண்ணுவீங்கன்னு சொல்லி அடிக்க ஆரம்பிச்சு, அடிச்சோமே எங்களை அடிச்சிட்டிங்களா, கல்லூரி மாணவர்களை அடிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மாணவன் துள்ளி எழ அவர் என்ன பண்ணிட்டாரு, நேராக வீட்டுக்குள்ளே போயிட்டார். நேராக வீட்டுக்குள்ளே போய் பெரம்பு கம்பை எடுத்துகிட்டு வந்து பிடிச்சி ஓட ஓட சாத்துறாரு. சாத்துனா இந்த மாணவர்கள் அப்பையும் கேட்காம நல்ல நல்லதுக்கு தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்கல. திருப்பி அந் அவங்ககிட்ட சண்டைக்கு போகிறாங்க. என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நேரத்தில் அந்த பொதுமக்கள் அனைவருமே ஒன்று கூடி புருட்டி விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. விரட்டி துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க.
அந்த பசங்க ஓடுறாங்க, கள்ளக்குறிச்சிக்கு வாங்கடா, அதாவது இது கள்ளக்குறிச்சி அந்த போகிற வழியில் இடையில அந்த கிராமத்தில் நடந்தது, கள்ளக்குறிச்சிக்கு வாங்கடான்னு சொல்ல மிரட்டிட்டு போயிட்டாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பொதுமக்களும் அந்த ஓட்டுநர் நடத்துனர் எல்லாம் நேராக கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்துக்கே போயிட்டாங்க. பேருந்து நிலையத்துக்கே போய் அந்த பசங்க அங்கே இல்லை, கல்லூரி போயிட்டாங்க. எதுக்கு ஒரு இப் உண்மையிலேங்க இது மட்டும் இல்லை, எல் நிறையா நேரம் இதே தாங்க. இந்த டூ கே கிட்ஸ் நடத்துகிற நான் அக்கப்போர் இருக்குது, ஐயோ அநியாயமாக இருக்குங்க. படித்து முட்டா தற்கூரியாக தான் இருக்கானுங்க. தற்கூரி தற்கூரி ஒன்றா நம்பர் தற்கூரி. ஒரு பயம் இல்லை, ஒரு மரியாதை இல்லை, ஒரு ஒழுக்கம் இல்லை, எதுவுமே இல்லை. சில்லறத்தனம் பொறுக்கித்தனம் நிறைஞ்சிருக்குங்க. என்ன பண்ணுறது?